செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
சென்னையில் வேல் யாத்திரைக்கு அதிரடி தடை, காவல்துறைக்கு உயர்நீதிமன்றம் போட்ட அதிரடி உத்தரவு. காவல்துறைக்கு நீதிமன்றமானது என்ன உத்தரவை போட்டிருக்கிறது, வேல் யாத்திரைக்கு ஏன் தடை விதித்தார்கள், வேல் யாத்திரை யார் நடத்துவதாக இருந்தது, இப்படி எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்த்துடலாங்க. இந்த வழக்கின் மூலமாக யார் பக்கம் நியாயம் யார் பக்கம் அநியாயம் அப்படின்னு சொல்ல போறதில்ல, செய்தியை மட்டுமே நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உங்க எல்லாருக்கும் தெரியும் திருப்பரங்குன்றம் மலை, அது இப்போ யாருக்கு சொந்தம் என்று பிரச்சனை எழுந்து கொண்டே இருக்கிறது. நிறைய பேர் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி தருணத்தில் பாரத் இந்து முன்னணி என்ற அமைப்பை சார்ந்த வடசென்னை பகுதியில் மாவட்ட துணைத் தலைவராக இருக்கக்கூடிய யுவராஜ் அவர்கள் போயிட்டு காவல்துறை கிட்ட ஒரு அனுமதி கேட்கின்றார். என்ன அனுமதி அப்படின்னு பார்க்கும்பொழுது, நாங்கள் திருப்பரங்குன்றம் மலையானது முருகன் மலைதான், அதனால எங்க உணர்வை வெளிப்படுத்தும் விதமாக சவுகார்பேட்டை தங்க சாலையிலிருந்து கந்தக்கோட்டம் வரைக்கும் வேல் யாத்திரை நடத்த போறோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு காவல்துறை இடத்துல கேட்குறாங்க. ஆனால் காவல்துறையானது மதம் தொடர்பான விஷயத்துல நிச்சயமா அனுமதி மறுத்துருவாங்க. இரண்டாவது, அவங்க எந்த சாலை வழியாக வேல் யாத்திரை நடத்த போறாங்க அப்படின்னு சொல்றாங்களோ அந்த சாலையானது எவ்வளவு போக்குவரத்து நெரிசல் மிகுந்தது என்பதை பற்றி உங்களுக்கு தெரியும். அதனால காவல்துறையானது அனுமதி மறுக்கிறது. பிறகு இந்த யுவராஜ் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடுகின்றார். ஏப்பா, எங்க நியாயமான உணர்வுகளை நாங்கள் எப்படி தான் வெளிப்படுத்துவது? காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அனுமதி மறுத்து விட்டதே. திருப்பரங்குன்ற மலை என்பது முருகன் மலைதான். சில சமூக விரோதிகளும் அடிப்படைவாதிகளும் இரண்டு மதத்தினருக்கு இடையில பிரச்சனை உண்டாக்கும் விதமாக அவங்க மலை என்பது முருகன் மலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால நாங்கள் என்ன பண்றோம் கேட்டீங்கன்னா, இந்த வேல் யாத்திரை மூலமாக திருப்பரங்குன்றம் மலை என்பது முருகனுக்கு சொந்தமானது என்பதை நாங்கள் ஆணித்தரமாக எடுத்து சொல்ல போறோம், எங்க ஆதரவை தெரிவிக்க போறோம், எங்களுக்கு வேல் யாத்திரைக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. உடனடியாக தமிழக அரசாங்கத்துக்கிட்ட நீதிமன்றமானது கருத்து கேட்கிறது. உடனடியாக தமிழக குற்றவியல் தலைமை வழக்கறிஞர் அசன் முகமது ஜின்னா அவர்கள் இந்த யுவராஜ் அவர்கள் தொடுத்த மனுவுக்கு பதிலளிக்கிறார். என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரியான யாத்திரைக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா திருப்பரங்குன்றம் பிரச்சனையானது ஓரளவுக்கு முடிவுக்கு வந்துடுச்சு. வட்டாட்சியரை பொறுத்த வரைக்கும் எல்லா சமூகத்தினரும் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அமைதி ஒப்பந்தம் எட்டப்பட்டிருக்கிறது. அதை மாவட்ட ஆட்சித்தலைவரும் ஏற்றுக்கொண்டு இருக்கின்றார். அது மட்டும் கிடையாது, பிரிவியூ கவுன்சிலுக்கு இந்த திருப்பரங்குன்றம் விஷயமானது போச்சு. அந்த பிரிவியூ கவுன்சிலானது என்ன சொல்லிச்சுன்னு கேட்டீங்கன்னா, thiruparankundram மலை மீது இருக்கக்கூடிய தர்காவும் கொடிமரமும் நெல்லித்தோப்பும் அதோட தர்காவுக்கு போகக்கூடிய படிக்கட்டு பகுதிகளும் அவை அத்தனையும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் அது முருகனுக்கு சொந்தம் மொத்தமானது அப்படின்னு பிரச்சனை கலப்புவதனால கண்டிப்பாக இரு சமுதாயத்தினருக்கு இடையில பிரச்சனை வரும் அப்படின்னு தமிழக அரசாங்கத்தின் சார்பில் சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, நீதிமன்றத்தின் மூலமாக இந்து முன்னணி அமைப்பினர் வந்து திருப்பரங்குன்றத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம் என்று சொல்லி அனுமதி வாங்கி பழங்காநத்தம் பகுதியில் போராட்டம் நடத்தினாங்க. நீதிமன்றமானது சில அறிவுரைகளை வழங்கிச்சு. இந்த நெறிமுறைகளை கடைபிடித்து நீங்க போராட்டம் நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா போராட்டக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றம் வழிகாட்டின விஷயத்தை காத்துல பறக்க விட்டுட்டாங்க. அதன் காரணமாக இரு மதத்தினருக்கு இடையில பிரச்சனை உண்டாக்கும் விதமாக கோஷங்கள் எழுப்புனாங்க. அதனால காவல்துறையை பொறுத்த வரைக்கும் திருப்பரங்குன்றத்தில் நடந்த போராட்டத்துக்கு பிறகு 2 வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா பதியப்பட்டிருக்குது. அதனால பிரச்சனை ஏற்கனவே இருக்கின்ற பொழுது இது போன்ற வேல் யாத்திரைக்கெல்லாம் திருப்பரங்குன்றம் பிரச்சனையை வைத்து சென்னையில் நாங்கள் ஊர்வலம் நடத்த போறோம் அப்படின்னு கேட்பதெல்லாம் ஏற்படுவது கிடையாது. இதற்கெல்லாம் நீதிமன்றமானது அனுமதி மறுக்கணும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மத நல்லிணக்கத்துக்கு பேர் போனது, சமூக ஒற்றுமைக்கு பேர் போனது. இந்த மாதிரி போராட்டங்கள் அவையெல்லாம் சிதைத்து விடும் அப்படின்னு வந்து தமிழக வழக்கறிஞர் அவர்கள் வாதத்தை வச்சார். இப்போ கோரிப்பாளையத்தில் ஒரு தர்கா இருக்குதுங்க. அந்த கோரிப்பாளையம் தர்காவுக்கு கொடி யாரா கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அகமுடையார் சமூகம் தான் அந்த தர்காவுக்கு கொடியே கொடுக்குறாங்க. அவங்க கொடி கொடுத்த பிறகுதான் விழாவே தொடங்கும். ஆண்டாண்டு காலமாக இந்து மக்கள் கொடுக்கின்ற கொடியை ஏற்றி தான் இஸ்லாம் பெருமக்கள் விழாவே எடுக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நாகூர் தர்காவுக்கு வந்து போர்வை பரிசளிக்கின்றார்கள் பிள்ளைமார்கள். அதோட நாகூர் தர்காவுக்கு தேவைப்படுகின்ற பொருட்களையும் பிள்ளைமார்கள் தான் கொடுக்குறாங்க. அதனால இந்துக்களும் இஸ்லாமியர்களும் தமிழகத்தில் ஒற்றுமையாக தான் இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நம்முடைய சிவகங்கை மாவட்டத்தில் பிள்ளையார் கோயிலுக்கு சீர்வரிசை கொடுத்து கும்பாபிஷேகத்தை நடத்தினது சமீபத்தில் இஸ்லாமியர்கள் தான். அதே மாதிரி கிருஷ்ணகிரியில் நெடுங்காலமாக நின்று போயிருந்த விநாயகர் சதுர்த்தியை நடத்தினதும் 1000 குடும்பங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமய நல்லிணக்க விருந்து வைத்ததும் இஸ்லாம் பெருமக்கள் தான். அதே மாதிரி உசிலம்பட்டி பக்கத்தில் விநாயகர் கோயில் கட்டுவதற்கு 3 சென்ட் நிலம் கொடுத்ததும் அந்த கோயிலை கட்டுவதற்கு நிதி கொடுத்ததும் கட்டி முடித்த பிறகு இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கும்பாபிஷேகம் நடத்தினதும் நம்ம தமிழ்நாட்டில் தாங்க. அது மட்டும் கிடையாது, மலை மேலே ஆடு வெட்டக்கூடாது, கோழி வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு சில அடிப்படை இந்து எண்ணம் கொண்டவர்கள் தடுக்கின்றார்கள். ஆனால் ஆக்சுவலாக மலையை சுற்றி பல்வேறுபட்ட கோயில்கள் இருக்கிறது.
ஏன்னா இவங்க நான் வெஜிடேரியனை போய் மேலே சாப்பிட்றாங்க, ஆடு வெட்டுறாங்க, கோழி வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே இருக்கக்கூடிய தர்காவே அகற்ற வேண்டும் என்று அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க. அதனால் மலையே முருகனுக்கு சொந்தம் என்று சொல்கிறாங்க. ஆனால் அந்த திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி ஏகப்பட்ட கோயில் இருக்குதுங்க. 18ஆம் படி கருப்பண்ணசாமி கோயில் இருக்குது, அழகர் கோயில் இருக்கிறது, அதோடு போச்சுன்னா முனியாண்டி சாமி கோயில் இருக்கிறது. இப்படி பல கோயில்கள் இருக்குது. அந்த கோயில்கள் அத்தனையிலும் ஆடு வெட்டப்படுகிறது, கோழி வெட்டப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, இந்த கோழி வெட்டுற சம்பிரதாயம், ஆடு வெட்டுற சம்பிரதாயம்லாம் வந்து மலையை சுற்றி நிகழ்கின்ற போது மலைக்கு மேலே ஆடு கோழி வெட்டக்கூடாது என்று சொல்லிட்டு புரளை கிளப்பி இப்போ தான் பிரச்சனை ஒழிஞ்சிருக்குது. அது மட்டும் கிடையாது, இப்போது ஆர்ப்பாட்டம் நடத்தி மதுரையானது அமைதியாக தான் இருக்குது. ஆனால் இதுக்கு இடையில் சமூக வலைத்தளத்தில் வருகின்ற சமூக விரோதிகளை பொறுத்த வரைக்கும் வருகிற 18ஆம் தேதி சிக்கந்தர் தர்கா மீது ஆடு பலியிட்டு சமவிருந்து போஜனம் போட போகிறோம், எல்லாரும் வந்துடுங்க அப்படின்னு ஐக்கிய சிக்கந்தர் தர்கா அமைப்பினர் அழைப்பு விடுத்ததாக போலியாக சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதை பரப்பி கொண்டு இருக்கிறாங்க. 18ஆம் தேதி எந்த ஒரு இஸ்லாமியரும் மலைக்கு மேலே போய் ஆடு வெட்ட போகிறது கிடையாது, அங்கே விருந்தும் வைக்க போகிறது கிடையாது. ஆனால் பொய்யான தகவலை பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இந்த தர்கா வச்சு சுயல்வதனால இன்னைக்கு வேல் யாத்திரை நடத்துகிறேன்னு சொல்லி போட்டு நமக்கிடையில் இருக்கக்கூடிய சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைக்கலாமா? அதனால் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் உறுதியாக இருக்கிறது. எந்த விஷயத்தில்? அனைத்து மதத்தினுடைய மத உரிமை பேணி காப்புவதில் தமிழக அரசாங்கமானது உறுதியாக இருக்கிறது. வழிபாட்டு உரிமை என்பது அவரவருக்கானது, அதை அவங்க அப்படியே கடைபிடிக்கலாம். எந்த விதத்திலும் யாருடைய உரிமையும் தமிழக அரசாங்கமானது தடையும் பண்ணாது, பறிக்கவும் பறிக்காது. இப்படி அனைவருக்கும் அனைத்து உரிமைகளும் பாதுகாக்கின்ற பொழுது திடீரென எதற்காக வேல் யாத்திரை சொல்லுங்களேன் பார்க்கலாம் அப்படின்னு வந்து தமிழக அரசாங்கமானது வாதிட்டது. அது மட்டும் கிடையாது, இவங்க எந்த வழியில் போகணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த வழியில் போக்குவரத்து நெரிசல் எப்படி இருக்கும் மயிலாட் நீங்களே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர்கிட்ட கோரிக்கை வச்சாங்க. தயவு செய்து இரண்டு சமூகத்தினருக்கிடையில் பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய, சமூக நல்லிணக்கத்தை குலைக்கக்கூடிய, மத ஒற்றுமையை சிதைக்கக்கூடிய எந்த விஷயத்துக்கும் நீதிமன்றமானது அனுமதி மறுக்கணும். ஏன்னா கடந்த கால விஷயங்கள் அத்தனையும் நாங்கள் சுட்டி காட்டி விட்டோம். அதை அடிப்படையாக வைத்து இந்த மாதிரியான வேல் யாத்திரைக்கெல்லாம் அனுமதி மறுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. திருப்பரங்குன்றம் மலை எங்கே இருக்குது? அங்கே இருக்கின்ற பொழுது சென்னையில் எதற்காக வேல் யாத்திரை? நியாயமான கருத்து அவங்களால சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு தமிழக அரசாங்கமானது வாதத்தை வச்சுது.
தமிழக அரசாங்கத்தினுடைய தலைமை குற்றவியல் வழக்கறிஞர் அசன் முகமது ஜின்னா அவர்களை பொறுத்த வரைக்கும், நீங்கள் எந்த உத்தரவு வேண்டுமானாலும் போடுங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம், ஆனால் போராட்டத்துக்கு மட்டும் அனுமதி அளிச்சிடாதீங்க. இவங்க போராட்டம் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், அடுத்த சமுதாயத்தினரும் நாங்கள் போராட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ஆட்களும் போராட்டம் செய்வதற்கான வழிவகை ஏற்பட்டுவிடும், அனுமதி அளிக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்துவது? திருப்பரங்குன்றத்துக்கும் போயும் போராட்டம் செய்ய முடியாது, இருந்த இடத்திலும் போராட்டம் செய்ய முடியாது. எங்களுக்கு கருத்துரிமை கிடையாதா? எங்களுடைய உணர்வுகளை எப்படி வெளிப்படுத்துவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, நீங்கள் போராட்டம் நடத்துவதற்கும் வேல் யாத்திரை செய்வதற்கும் அனுமதி வழங்கணும் அப்படின்னு பாரத் இந்து முன்னணியினுடைய மாவட்ட துணைத் தலைவர் யுவராஜ் சார்பில் நீதிமன்றத்தில் வாதத்தை வைச்சாங்க. நீதியரசர் இளந்திரையன் அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏம்பா போக்குவரத்து நெரிசல் இருக்கும்னு சொல்கிறாங்க, அதனால் மாற்று வழியை கண்டறிந்து எங்ககிட்ட தெரிவிக்க வேண்டும், அதன் வழியாக நாங்கள் வேல் யாத்திரை செய்கிறோம், அதன் மூலமாக எந்த பிரச்சனையும் வராது என்பதற்கான ஆதாரமாக மாற்று வழியை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாளைக்கு முன்பாக இந்த வழக்கை ஒத்தி வச்சிருந்தாங்க. 14ஆம் தேதி 2 தரப்பு வாதத்தையும் கேட்டு நான் தீர்ப்பு வழங்குகின்றேன் அப்படின்னு நீதியரசர் இளந்திரையன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனால் தமிழக அரசாங்கமானது எந்த மாற்று வழியாக இருந்தாலும் சரி, போக்குவரத்து நெரிசலும் இருக்கும், இரண்டாவது மத மோதலும் உருவாகும், சகிப்புத்தன்மை, மத சகிப்புத்தன்மையானது காலியாக போடும், சமூக ஒற்றுமையானது குலைந்து போய்விடும், பதட்டமான சூழ்நிலை ஏற்படும், எந்த வழியில் அனுமதி கேட்டாலும் கொடுக்காதீங்க அப்படின்னு உறுதியாக நின்றுட்டாங்க. உடனடியாக நீதியரசரை பொறுத்த வரைக்கும், ஏப்பா நீங்கள் வேல் யாத்திரை செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, ஏன்னா ஏற்கனவே thiruparankundram பிரச்சனையானது வட்டாட்சியர் மூலமாக தீர்க்கப்பட்டு விட்டு இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, கருத்துரிமை இருக்குது என்பதற்காக 2 மதம் தொடர்பான பிரச்சனையில் நீங்கள் வேல் யாத்திரை நடத்த போகிறோம் என்பதெல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? உங்களுக்கே தெரியும், இந்தியா என்பது வேற்றுமையில் ஒற்றுமை, அது மதத்துக்கும் பொருந்தும், புரிஞ்சுக்குங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சமூக நல்லிணக்கத்துக்கு பேர் போனது. அதனால் தயவு செய்து இந்த போராட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி போட்டாங்க. பிரச்சனை முடிவுக்கு கொண்டு வந்துட்ட பிறகு மீண்டும் நீங்களே பேரணி போய் பிரச்சனை உண்டாக்கிடுங்க போலுக்குதா அப்படின்னாங்க. அதோடு போச்சுன்னா காவல்துறையினருக்கு அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார் நீதியரசர். பாருங்க, இவங்களுக்கான பேரணி போகிறதுக்கான அனுமதியை நாங்கள் மறுத்துட்டோம். ஆனால் இனிமே இந்த மதம் தொடர்பாக இல்லை கோயில் வழிபாடு தொடர்பாக ஏதாவது பிரச்சனை எழுகின்ற மாதிரியோ இல்லை போராட்டம் நடத்த போகிறோம், யாத்திரை நடத்த போகிறோம் அப்படின்னு வந்து சமூக ஒற்றுமையை கெடுக்கிற மாதிரி யார் அனுமதி கேட்டாலும் காவல்துறையானது அனுமதி வழங்கக்கூடாது அப்படின்னும், அமைதியாக இருக்கின்ற சமூகத்தில் அமைதியை குலைக்கும் விதமாக யார் முற்பட்டாலும் சரி இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும் அப்படின்னு காவல்துறைக்கு உத்தரவிட்டு, ஏப்பா சமூக நல்லிணக்கம், இந்த மண்ணில் சமூக பதட்டத்தை உருவாக்கக்கூடாது, காவல்துறை அதை கட்டி காப்பது உங்கள் கடமை அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்பை தூக்கி காவல்துறை கிட்ட கொடுத்துட்டாங்க. வேல் யாத்திரைக்கும் அதிரடியாக தடை விதித்து விட்டார்கள். இனிமே வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் பிரச்சனை தொடர்பாக யாரும் போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அப்படின்னா இந்துக்களுடைய உணர்வை எப்படி வெளிப்படுத்துவது அப்படின்றதுக்கு நம்முடைய நீதியரசரை பொறுத்த வரைக்கும், ஏன் கோயிலுக்கு போங்க, சாமி கும்பிடுங்க, ஒற்றுமையாக போங்க, ஒற்றுமையாக வாங்க. முருகன் வந்து கோயிலுக்கு வர வேணான்னு சொல்லிட்டாரா? இல்லை பிற மதத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயிலுக்கே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா? நீங்கள் சார சாரையாக கோயிலுக்கு போகிறதோ சாமி கும்பிடுவதோ நீதிமன்றம் என்ன தடை விதிக்குதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீண்டகால பிரச்சனையின் அடிப்படையில் அனுமதி மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இந்த செய்தியை மேக்சிமம் எந்த ஊடகமும் சொல்லியிருக்காது. எதனால் வேல் யாத்திரையானது நடத்தாமல் தடை விதிக்கப்பட்டது அப்படின்றது தெரியாமல் போயிடும். அதுக்காக தான் சொன்னேன். இரண்டாவது, இதில் யார் பக்கம் நியாயம் இருக்குது, யார் பக்கம் அநியாயம் இருக்குது அப்படின்றதெல்லாம் உங்கள் பார்வை. நான் எதுவும் சொல்ல போகிறதில்ல. நான் எதனா சொன்னேன்னு வச்சுங்களேன், உடனடியாக திமுக அரசாங்கமானது தன்னுடைய மதசார்பற்ற தன்மையை நிரூபிப்பதற்காக என்னை பிடிச்சி உள்ளே போட்டுருவாங்க. ஏன்னா இந்துக்கள் எதிராகவே நடவடிக்கை எடுப்பது திமுக அரசாங்கத்துக்கு கைவந்த கலை அப்படின்னு பரவலாக சமூக வலைத்தளத்தில் பேசப்படுகிறது. அதில் நான் பலியாக விரும்பலை. அதுக்காகத்தான் இந்த செய்தியை தெரிஞ்சுக்குங்க அப்படின்றதுக்காக தான் கொண்டு வந்து சேர்த்தேன். நாம் திருப்பரங்குன்றம் மலை தொடர்பாக பல விஷயங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த விஷயத்தும் அப்டேட்டு உங்களுக்கு கொடுத்தேனுங்க. நன்றி நண்பர்களே.